வணக்கம், என் பேர் மகேஷ் ஆனந்த். நான் சிதம்பரத்துக்கு பக்கத்தில் விளாகங்கிற கிராமத்தில் ஒரு 11 வருடங்களாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறேன். 7 ஏக்கரில் இயற்கை விவசாயம் பண்ணுறேன். ஆரம்பத்தில் நம்மாழ்வாரை சந்திக்க 2 முறை வாய்ப்பு கிடைச்சிது. நான் வேலையில் மெட்ராஸில் இருக்கும்போதுலேருந்து. அதுக்கப்புறம் மேற்கொண்டு இந்த எண்ணங்களில் பல பேரை சந்தித்து அப்படியே இந்த பயணங்கள் போயிட்டுருக்கும்போது ரகங்கள் கிடைக்க ஆரம்பிச்சிது. ஒரு ஒரு ரகமாக ஆட் ஆகி இப்போ கிட்டத்தட்ட நம்ம ஒரு 7 ஏக்கரில் இப்போ நடவு வேலை நடந்துகிட்ருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி ஒரு 4 ஏக்கரில் நட்டுருக்குறோம். ஜீரக சம்பா, சிவன் சம்பா, கருங்குருவை, இப்போ இந்த ரகங்கள்லாம் நம்ம நடவு பண்ணிகிட்ருக்கோம். இதை சார்ந்து இல்லாமல் நம்ம மெயினாக பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள் என்னென்னா விதை சேகரிப்பு விஷயங்களை பண்ணிகிட்ருக்கோம். நம்ம இங்கிலீஷில் சொல்லணும்னா சீடு கன்சர்வேஷன் அண்ட் ஆல்சோ கேரக்டரைசேஷன்னு சொல்கிறோம். என்ன கேரக்டரைசேஷன்னா, இந்த நெல் ரகங்களை பாதுகாக்கிறது மட்டும் பிரயோஜனம் கிடையாது, அதோட குணாதிசயங்களையும் நம்ம ஓரளவுக்கு எதெல்லாம் முக்கியமான குணாதிசயங்களோ அந்த முக்கியமான குணாதிசயங்களை நம்ம குறிப்பெடுத்து அடுத்தடுத்த முறைகளில் வந்து அது மாறாமல் இருக்குதுன்னு இருந்தால் தான் சீடு பியூரிட்டியை மெயின்டைன் பண்ண முடியும். விதை தூய்மைத்தன்மையை நம்ம பாதுகாக்க முடியும். இந்த விதை தூய்மைத்தன்மை, சீடு பியூரிட்டி எதுக்கு இம்பார்ட்டன்ஸ்னால், இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, கருப்பு கவுனியில் நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு, பல ரகங்களில் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ரகங்கள்லாம் மீண்டு எழுந்து நம்ம பாரம்பரிய நெல் ரகங்களை அதுக்கு உண்டான மருத்துவ குணத்தையும் அதுக்கு உண்டான, இப்போ இங்கிலீஷில் சொல்லணும்னா 2 சொல்கிறாங்க. ஒன்று வந்து நம்ம அந்த அரிசிகளில் இருக்கிற நியூட்ரிஷன் கண்டென்ட் சொல்கிறாங்க, இல்லைன்னா இன்னொன்று மெடிசினல் வேல்யூ சொல்கிறாங்க. இது என்னென்னா மருத்துவ குணம் சார்ந்த சில அதில் இருக்கிற தாதுக்கள் அந்த வந்து நமக்கு சத்து கொடுக்குற விஷயங்கள்லாம் குறைஞ்சிக்கிட்டே வருது. என்னென்னா சீடு பியூரிட்டி இல்லாமல் போகிறதுனால. ஸோ இப்போ இந்த சீடு பியூரிட்டி மெயின்டைன் பண்ணணுன்னா அதில் இருக்கிற மருத்துவ குணங்களும் அதில் இருக்கிற அந்த பலவிதமான சத்துக்கள், விட்டமின் ஏ, பிசி நிறைய சொல்கிறாங்க. அது எல்லாமே அதில் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா நம்ம சீடு பியூரிட்டி மெயின்டைன் பண்ணணும். அந்த சீடு பியூரிட்டி எப்படி மெயின்டைன் பண்ணுறது? அப்போ நெல்லில் கலப்பு இல்லாமல் இருக்கணும். இப்போ நாங்கள்லாம் ஏன் இந்த மாதிரிலாம் தயார் பண்ணுறோன்னா, இப்போ இந்த மாதிரி நெல் இருந்தால் இப்படி உதறி விட்டுட்டாலும் இதில் வேறு நெல் மிக்ஸ் ஆகாது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு நெல் ரகத்தையும் தனியாக டேக் பண்ணி அதுக்குண்டான குணாதிசயங்களையும் டாக்குமெண்ட் பண்ணி ஒவ்வொன்றுத்தையும் கொண்டு போய் நாங்கள் இதை இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோவில் பார்ப்பீங்க, அந்த நெல் ரகங்களை தனியாக பாதுகாத்து அதை வருஷம் வருஷம் பண்ணிகிட்ருக்குறோம். ஆரம்பத்தில் கிட்டத்தட்ட ஒரு 4, 3 ரகம் ஆரம்பித்து 7, 10, 14, 20, 30, 40, 50, 100, 110ன்னு சொல்லி இப்போ என்னோட முதல் முறை பயணம் ஒரிசாவில் நான் போயிருந்தபோது அப்புறம் எனக்கு தோணுனது என்னென்னா, அப்போ கேள்விப்பட்டேன் ஒரிசாலையும் இன்னும் வேறு ஏதோ சில மாநிலங்களில் ஒரு 365 நெல் ரகத்தை ஒரு விவசாயி பாதுகாக்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த நெல் ரகங்களெல்லாம் சில விவசாயிகள்கிட்ட கொடுத்து வருஷா வருஷம் அந்த நெல் ரகத்தை பாதுகாத்து அதை வந்து கோயிலில் பிரசாதமாக தயார் பண்ணி மக்களுக்கு விநியோகம் பண்ணுறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். சரி, இதை ஏன் நம்ம தமிழ்நாட்டிலையும் நம்ம பண்ணக்கூடாது, இங்கே யாரும் இந்த மாதிரி பண்ணுற மாதிரி தெரியலையே, நிறைய பேர் நெல் சேகரிக்கல்கள் நிறைய பேர் பண்ணுறாங்க, பட் அதை ஒரு முழு சுழற்சியாக வருஷம் வருஷம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க கொண்டு வரணுங்கிற எண்ணத்தில் நம்ம மனசில் எனக்கு தோணுச்சு. அது அப்படியே வட்டத்தில் நம்ம அந்த பயணிக்கிறதுனால நமக்கு சில ரகங்கள் அங்கங்கே பல இடங்கள்லேருந்து அப்படியே நமக்கு வர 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 எல்லா நெல் ரகங்களையும் நம்ம சேகரித்து இப்போ இந்த மாதிரி ஒரு தருணத்தில் நம்ம வந்திருக்கிறோம். இப்போ இந்த வருடம்தான் கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு 365 ரகத்தை தாண்டி பல ரகங்கள் நம்மக்கிட்ட வந்து சேகரிச்சிருக்கு. இதுக்குண்டான வேலைகளை இப்போ நாங்கள் துவங்கி இன்றைக்கி தான் முதல் முறையாக துவங்கி ஆரம்பிச்சிட்ருக்கோம். இதில் என்னோடய மனைவி ஆரம்பித்து, என்னோடய பசங்க ஆரம்பித்து, என்னோடய தோழர்கள் ஆரம்பித்து எல்லாரும் எனக்கு இதை உதவி பண்ணுறதுனால இந்த காரியத்தை என்னால் பண்ண முடியுது. மெயினாக எனக்கிட்ட இங்கே உதவியாளராக இருக்கிற ஞானசேகர் அவருக்கும் இதில் ஆர்வத்தை கிரியேட் பண்ணதுனால அவருக்கும் இதில் ஆர்வம் வந்துடுச்சு. ஏன்னா அவரும் எனக்கு இந்த ஐடியாக்கள் சொல்லி இது இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக நாங்கள் பண்ணது என்னென்னா, அந்த ஒரு 2.5 அடி 2.5 அடி 2.5 அடி நாலா பக்கமும் அப்படிங்கிற ஒரு ஸ்கேல் மாதிரி ரெடி பண்ணி அந்த ஸ்கேலில் மண்ணை வாரி போட்டு கொஞ்சம் மேடாக்கி அதில் அப்படியே டைரெக்டாகவே நெல்லை தூவி கிட்டத்தட்ட ஒரு லைனுக்கு 25 ரகங்கள் அந்த மாதிரி இந்த ஒரு அரை ஏக்கர் முக்கால் ஏக்கருக்குள்ளேயே நாங்கள் வந்து இந்த நெல் ரகங்களை இந்த தடவை பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ இது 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 எதுக்காக அப்படின்னு சில பேருக்கு தோணும், எதுக்கு இவர் 7 ஏக்கரில் விவசாயம் பண்ணுறாரு, எதுக்கு இந்த நெல் ரகங்களை நம்ம இப்படி பண்ணிகிட்ருக்கணும் அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். இது எதுக்காகன்னா, இப்போ இந்த உலகத்தில் இந்த பல இயற்கை இடர்பாடுகள் பல சிக்கல்கள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. கடல் சார்ந்த பகுதிகளில் நிறையா நெல் ரகங்கள் விளைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காகன்னா சில நெல் ரகங்கள் உப்புத்தன்மை உள்ள இருக்கிற இடத்துலையும் அங்கே விளைஞ்சிருக்குது. ஸோ இப்போ சுனாமி மாதிரி சில விஷயங்கள் வந்து சில கிராமங்களே அங்கே எதுவுமே இல்லாத அளவுக்கு மாறிடுச்சுன்னா, நாளைக்கு இந்த மாதிரி நெல் ரகங்களில் எந்த ரகங்கள் வந்து வந்து உப்புத்தன்மையில் வரும், எங்கே சிகப்பு மண்ணில் நல்ல மேட்டு பகுதியில் வரும், எது வந்து நிறையா தண்ணி நிற்கிற பகுதியில் வரும், எது இந்த மாதிரி வருங்கிறத நாங்கள் சேகரித்து பிரித்து அந்த வேலைகளை இப்போ நாங்கள் துவங்கியிருக்கோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஃபுல்லாக கடல் சார்ந்த பகுதிகளில் உப்பு மண் இருக்கிற இடங்கள்ல சில நெல் ரகங்கள் இருக்குன்னா அதை சேகரித்து பிரித்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னா நாளைக்கு ஏதாவது ஒரு சுனாமி மாதிரி வந்தாலும் அந்த இடத்துல எதுவும் இல்லாமல் போனாலும் இந்த நெல் ரகங்கள் அங்கே போய் அங்கே நம்ம கொடுக்க ஆரம்பித்தா அங்கே திருப்பியும் உயிர் சூழல் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சில இடங்கள் அங்கெல்லாம் பள்ளம், ரொம்ப பள்ளம், தண்ணி அதிகமாக இருக்கிற இடம். இப்போ நம்ம எங்கள்கிட்ட சில ரகங்கள் இருக்குது. அந்த ரகம் என்னென்னா கிட்டத்தட்ட 6 அடி 8 அடி தண்ணி இருந்தாலும் அப்படியே வறந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா 16 அடி விளையக்கூடிய நெல் ரகங்கள்லாம் இருக்குது நம்ம பாரம்பரியத்தில். இப்போ நம்மக்கிட்டேயே உங்களுக்கே தெரியும், நம்ம தோட்டத்திலே கிட்டத்தட்ட 9 அடி 10 அடி 12 அடிலாம் காட்டு யானமே விளைஞ்சிருக்கு. நான் அதுக்கு பதிவுலாம் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த மாதிரி பகுதிகளில் இப்போ ஏதாவது இயற்கை சூழல் இடர்பாடுகள் நடந்ததுன்னா அங்கே போய் இது நம்ம கொடுக்கறதுக்கு, அந்த மாதிரி பல இடர்பாடுகள் வரத்துக்காகவும் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரிசர்வ் பேங்க் மாதிரி நம்ம இந்த விதைகளை பாதுகாக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த வேலையை துவங்கி நடத்திட்டு இருக்கிறோம். மேற்கொண்டும் எனக்கு வந்து இந்த 365 ரகங்களுக்கு மேலே நிறைய ரகங்கள் சேர்க்கணுங்கிற எண்ணம் எனக்கும் அதிகமாக கிடையாது. இதில் இந்த ரகத்தை பார்த்தனாலே முடியும். இதை மாதிரி இன்னும் பல பேர் பல மாநிலங்களில் பண்ணிட்டு இருந்தாலே நம்ம வந்து இயற்கையை பாதுகாக்கிற ஒரு பணிகளை நம்ம துவங்கலாம். இது மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிற எண்ணம் நான் பல நாளாக யோசித்தேன். இப்போ Sirkali TV Rajasekar வழியாகவும் சுரேஷ் இந்த பக்கத்தில் பண்ணிகிட்ருக்கிற சிஏபி அவரோட வச்சங்கள் இப்போ தில்லை குஞ்சன் ஐயா எல்லாம் வந்திருக்கிறாங்க. அது மாதிரி இவங்கெல்லாம் பிரகாஷ் எல்லாம் வந்திருக்கிறதுனால இவங்கெல்லாம் எனக்கு உதவி பண்ணுறதுனாலையும் நம்ம இதெல்லாம் என்னால் பண்ண முடியுது.